இதுவே ஒரு உதாரணம், வேற எதுவுமே வேண்டாம். இது நல்ல கட்சியா கெட்ட கட்சியா, இந்த கட்சி நமக்கு உதவுமா உதவாதா என்பதற்கு இது ஒரு உதாரணம். இங்க அநேக இந்த இடத்துல அநேக கட்சிகள் இங்க கூட்டம் நடத்துகின்றார்கள். அந்த கூட்டம் நடத்தும் போதெல்லாம் பல இடையூறுகள், பல தடைகள். அவர் பாவம் டீ கடை வச்சிருக்கிறார், எத்தனை பேர் காசு கொடுக்காம போனாங்கன்னு தெரியல அவர் கடையில டீயை குடிச்சிட்டு மற்ற கட்சியினர். ஆனால் இந்த அருமையான பாரதிய ஜனதா கட்சியானது இதுவரைக்கும் நான் அறிந்து எங்கேயும் பணம் வாங்கி ஒரு அருமையான கூட்டத்தை நடத்தினதே கிடையாது. சொந்த பணத்தை செலவு செய்து நடத்துகின்றார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஆர்கே நகர்ல ஒரு கூட்டம் நடந்தது, கிறிஸ்துமஸ் விழா நடந்தது. அந்த ஆர்கே நகர் பகுதியில் உள்ள மக்களை பார்த்து என்னுடைய போதகர்கிட்ட நான் கேட்டேன், எப்படிமா அந்த கூட்டத்தை நடத்தினாங்க? அதை ஏன் கேட்கறீங்க? ஏகப்பட்ட பணம் செலவு எங்களுக்கு தான். இவங்களை அழைச்சி இந்த கூட்டத்துல ஒருத்தர் பேசுற, இந்த தமிழகத்திற்கு ஒரு அருமையான ஒரு அமைச்சர் என்று சொல்லக்கூடியவர் ஒருவர் இருக்கின்றார். அவர் ஒரு பிளே பாய். பிளே பாய்னா நான் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க, அர்த்தம் எல்லாருக்கும் புரியும். இங்க எல்லாம் படித்தவங்க தான், எல்லாருமே படித்தவர்களுக்கு நன்றாக புரியும் பிளே பாய்னா என்ன என்று சொல்லி. இந்த பிளே பாய் என்ன சொல்றாரு, சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா அப்படின்னு சொல்றாரு. எல்லா மதமும் சம்மதம் அப்படிங்கிற. அது எப்படியா எல்லா மதமும் சம்மதம் ஆகும் உனக்கு? அடுத்து அதே மேடையில் அவர் என்ன சொல்றாரு, நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுகின்றார். கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு எப்படி எல்லா மதம் சம்மதம் நீ சொல்லுவ? அந்த கிறிஸ்துமஸ் விழாவிலும் அரசியல் பேச்சுதான் பேசிக் கொண்டிருக்கின்றார். நீ ஒரு நடிகன் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். வேற ஒன்றுமே இல்லை, நடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பிளே பாயை இன்னும் தெளிவாக சொன்னா விளையாட்டு துறையாம் அவர் கொடுத்திருக்கிறது பாருங்க, விளையாட்டு துறை கொடுத்த நல்ல விளையாட்டு பாணி, என்ன எது வேணா விளையாடு, எங்க அப்பன் தானே ஆட்சி செய்யறான் தமிழ்நாட்டுல, எப்படி வேணா விளையாடிட்டு போ. இன்னும் கொச்சையா எனக்கு பேச தெரியும், அவரை விட கேவலமா எனக்கு பேச தெரியும். என்ன அப்ப இங்க இந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு மந்திரியா இருந்து கொண்டு இப்படி ஒரு உடையை நான் போட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் அந்த வார்த்தையெல்லாம் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு ஆன்மீகவாதிங்கிறாரு, ஒரு பேராயர்னு சொல்றாரு, இவர் என்ன இப்படி கொச்சையா பேசுறாரு என்று சொல்லி நீங்கள் கட்டாயம் சொல்வீர்கள். மனித இயல்பு ஒன்று இருக்கின்றது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த இடத்திலே அதை பேச வேண்டும் அந்த இடத்திலே தான் பேச வேண்டும். நீ மேடையில் நின்று கொண்டு அப்ப சொத்த இதெல்லாம் சொல்லிக் கொண்டு இருந்தால் நீ ஒரு அமைச்சருக்கே தகுதியற்றவன். அதனாலதான் விளையாட்டுத்துறையை கொடுத்திருக்காங்க. அதனால இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தையை சொன்ன, பிளே பாய். பிளே பாய் என்ற விளையாட்டுத்துறை எல்லாம் வேற மாதிரி அர்த்தம். அந்த பிளே பாய் காரியத்தை எல்லாம் தமிழ்நாட்டுல செல்லாது கண்ணா, நீ நல்லா புரிஞ்சுக்கோ. உன் ஆட்டம் முடிஞ்சு போச்சு, இதோட ஆடி முடிச்சிரு. ஒருவேளை இன்னும் ரெண்டு வருஷம் நீ தாங்குவியான்னு தெரியல.
அருமையான என் அருமையான பிரதமர் மோடி அவர்கள் நினைத்தால் நாளை கூட உன்னை வீட்டுக்கு அனுப்பலாம். அப்படிப்பட்ட நிலைமையில் தான் இப்ப இருக்குது தமிழ்நாடு. ஆனாலும் அவர் பொறுமையாக இருக்கின்றார். நாம் சாதித்து வர வேண்டும், நாம் உழைத்து வர வேண்டும், மக்கள் ஆட்சியை நாம் கொடுக்க வேண்டும், மக்களால் நாம் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரே நிலைக்கு தள்ளப்பட்டவராய் அவர் பொறுமையாக அவர் நடந்து கொண்டு இருக்கின்றார். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நான் சொல்லிக்கொள்ள ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், அருமையான இந்த தமிழ்நாட்டை முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடியவர் சொல்லுகின்றார், இரண்டு நாட்களுக்கு முன்பதாக சொல்லுகின்றார், அன்புதான் கிறிஸ்துமஸுக்கு அடையாளம் என்று சொல்லுகின்றார். உண்மைதான், இயேசு கிறிஸ்து அன்பு மட்டும்தான் செலுத்துகின்றார். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை காட்ட வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு கடவுளாய் ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். நல்லது, அதை சொல்வதற்கு நீ தகுதி உள்ளவனா என்று நினைத்து பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். இந்த தமிழ்நாட்டில் ஒருவேளை முதன்மையான அமைச்சராக நீ இருக்கலாம். இந்த தமிழ்நாட்டிலே கடந்த நாட்களிலே பயங்கரமான மழை, பயங்கரமான புயல், பயங்கரமான வெள்ளம், அநேக மக்கள் இறந்து போனார்கள், மாய்ந்து போனார்கள், எங்கு சென்றாலும் தெரியாத நிலை. நேற்று மட்டும் ஏறக்குறைய அறுபது பிணங்களை தூத்துக்குடியில் எடுத்திருக்கிறார். எந்த மீடியால வந்திருக்குதா? எந்த மீடியாலும் சொல்லப்படாத ஒரு காரியம். அறுநூறு பிணங்களை தூத்துக்குடியில எடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய நிலையில நீ அடுத்த வருடம் வரப்போகின்ற ஒரு ஆட்சிக்காக, அடுத்த வருடம் வரப்போகின்ற தேர்தலுக்காக நீ டெல்லியில போய் உட்கார்ந்துட்ட. டெல்லியில போய் உட்கார்ந்ததுக்கு நம்ம பகுதியில் இருக்கிறார் ஒருத்தர் தில்லை கங்கானார்னு, அவர் சொல்றாரு, பிரதமரை நேரடியாக சந்திப்பதற்காக போனாராம். டேய் முட்டா பயல, நான் உன்னை கேட்கிறேன், நீ இந்த தொகுதியில் தான் இருக்கிற, என்ன செய்யற, என்ன சாதிச்ச? எவங்கிட்டயே அந்த பிளே பாய் கிட்ட போய் மண்டிட்டு நீ இருக்கிறிய, இத்தனை வருஷம் நீ அந்த கட்சியில இருக்கிற, இதே ஊர்ல இருக்கிற, இதே ஊர்ல நானே இருக்கிறேன், ஐம்பத்தி ஒன்பது வருடங்களாக இதே பகுதியில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். உன்னுடைய கதையெல்லாம் எனக்கு தெரியும், இங்க இருக்கிற மக்களுக்கும் தெரியும், நங்கநல்லூர் பகுதியில் மக்களுக்கு அது நன்றாகவே தெரியும். போய் போய் ஒரு பிளே பாய் கிட்ட போய் மண்டிட்டு நிக்கிறிய, உனக்கு அசிங்கமா இல்ல? அவனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறாங்க, நீ இத்தனை வருஷமா திமுக இருக்கிற, எதுக்கு அதெல்லாம்? நீ வா, நாங்க அழைக்கிறோம் வா, நீ எங்க பகுதியை சார்ந்தவன், நீ நல்லவன் தான், நீ கெட்டவன் நான் சொல்ல வரல, நீ வா, உன்னையும் நாங்கள் அழைத்துக் கொள்கின்றோம், அழைத்துக் கொள்கின்றோம், உன்னையும் எங்களுடைய கட்சியிலே சேர்த்துக் கொள்ள விரும்புகின்றோம். சேர்த்துக் கொள்வீங்களா?
செல்ஃபி எடுத்துட்டு
சேர்த்துக் கொள்வீங்களா? நானே சொல்லிடக்கூடாது, சேர்த்துக் கொள்வீங்களா?
தாராளமா.
ஆமா, வந்தீங்க, நாங்க சேர்த்து அணைத்துக் கொண்டு உங்களுக்கு நாங்க ஆதரவா இருப்போம் கட்டாயம். உனக்கு ஆதரவு இல்லாத நிலையில பாவம் சின்ன பையன்கிட்ட கையேந்தி நிக்கிற.
பாலாஜியை பார்த்தீங்களா?
அதான் அவர் சொல்றாரு, அருமையான ஐயா அவர்கள் சொல்லுகின்றார், நீ மனம் திரும்பினா இங்க பிஜேபியில உனக்கு இடம் உண்டு, மதம் திரும்பினா மனம் திரும்படா போதும். இந்த இடம் இந்த பகுதியில் இருந்துட்டு என்ன பிரயோஜனம் நீ? அடுத்தது இந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்கின்றார். எத்தனை முறை இந்த பக்கம் வந்தாருங்க? நீங்க பாத்தீங்களா தம்பி? ஆளை காணும். அடுத்த சட்டமன்ற எலெக்ஷன் அப்போ ஒருவர், அது பிற்பாடு எங்க போனாருன்னு தெரியல. என் நண்பர் தான் அவரு, எனக்கு விரோதி அல்ல, என் நண்பர். இப்பொழுது நான் பார்த்தா வாங்க ஃபாதர்னு கூப்பிடுவாரு, வாங்க பிஷப்னு கூப்பிடுவாரு, நல்லவர் தான். நான் இல்லைன்னு சொல்ல, மக்களுக்கு நீ என்ன செய்த? அதான் என்னுடைய கேள்வி, மக்களுக்கு என்ன செய்த? எலெக்ஷன் வர நேரத்துல மட்டும்தான் உனக்கு கண்ணுக்கு தெரியுது நங்கநல்லூருடைய பகுதியுடைய நிலைமை என்னன்னு, மற்ற நேரத்துல உனக்கு தெரியல. இந்த தொகுதியுடைய எம்பி யாருங்க? தொகுதி எம்பி யாரு?
தெரியாது,
எனக்கே தெரியல, அதான் கேட்கிறேன், யார் எம்பினே தெரியல.
வரப்போறவரா தெரியும். வரப்போற
பாராளுமன்றத்துல போய் இருக்கிறாரு, என்னத்தை பேசுவாரு, என்ன பேச போறாரு? அன்றைக்கு ஒரு நாள் வேகமா ஒரு சுற்றுப்பயணம் வந்தாரு, முடிச்சுட்டு போயிட்டாரு. இத கிறிஸ்தவத்திற்காக, கிறிஸ்தவர்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக எப்பொழுதும் நாங்கள் தியாகமாயிருப்போம், தியாகத்தை செய்வோம் என்று சொல்றார். அது கூட அவர் சொல்லலைங்க, அவரு அவர் வாசிக்கிறார். யாரோ எழுதி கொடுத்தத வாசிக்கிற ஒரு முதலமைச்சரை இந்த தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு கேடான ஒரு காரியம். நீ அரசியல்ல ஊர்னவன், ஏன் உனக்கு மேடையில வந்தவனு பேச தெரியாதா? இப்ப நான் ஏதாவது குறிப்பு எடுத்துட்டு வந்தேன்னா, இல்ல நான் ஏதாவது ஒரு பேப்பரை பார்த்து நான் வாசிக்கிறேன்னா, எனக்கே தெரியுது அவர் ஆன்மீகவாதி, அரசியல் என்னன்னு எனக்கு தெரியுது, தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியுது.
ஒண்ணு இல்ல.
நீ ஒரு முதலமைச்சர்னு சொல்லிக் கொள்ற, யாரோ எழுதி கொடுத்ததை வாசிக்கிற. இப்படிப்பட்ட தகுதியற்ற ஆட்களை இனிமேல் மக்கள் புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஓட்டுரிமை தராதபடிக்கு நமக்கு பாடுபடுகின்ற, நமக்காக உழைக்கக்கூடிய அருமையான பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை நாம் கட்டாயம் ஆதரித்து வரும் பாராளுமன்ற தேர்தலிலே இந்த நங்கநல்லூர் ஆலந்தூர் தொகுதி, ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி இருந்து பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக ஒரு வேட்பாளர் போய் உட்கார வேண்டும். அப்படி உட்கார்ந்தால்தான் நமக்கு மரியாதை.
பாரத் மாதா கி.
இதை நாம் உழைக்க வேண்டும். அடுத்தது அநேக பிரதமருடைய அநேக திட்டங்கள் இருக்கின்றது. இந்த திட்டங்கள் எல்லாம் தயவு கூர்ந்து இங்கு இருக்கின்ற அருமையான பிஜேபியின் உறுப்பினர்கள் இந்த பகுதியின் மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். காரணம், இங்கு உள்ள திராவிட கட்சிகள் இந்த திட்டங்களை முடக்கி மக்களுக்கு சேராதபடிக்கு பல காரியங்களை முடக்கி கொண்டிருக்கின்றார்கள். நான் நிறைய செய்துட்டு இருக்கிறேன். வட இந்தியாவில போய் செய்கிறேன், தென்னிந்தியாவில போய் செய்துட்டு இருக்கிறேன், பிரதமருடைய திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். அதற்கு ஏகப்பட்ட ஒரு விமர்சனம் கொடுத்துட்டு இருப்பான். திருட்டு பயல்களை இவங்களால செய்ய முடியாது, செய்வதையும் அதான் சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இவனும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். நான் சொல்லக்கூடாது இதெல்லாம், ஆனாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுகிறேன். ஆகவே இந்த அருமையான இந்த சந்தர்ப்பத்தில் இங்கிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, இயேசு பிரான் பிறந்ததின் நோக்கம் நன்மை செய்ய பிறந்தார். நன்மை செய்ய அருமையான காலம் சென்ற மறைந்த அருமையான முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிறந்தார்கள். இவைகளை நினைத்து தொடர்ந்து நம்முடைய வாக்குகளை இந்த கிறிஸ்துமஸ் நல்ல நாளிலே நாம் மனதிலே ஏற்றிக்கொள்வோம். தாமரை சின்னத்துக்கு மட்டும்தான், பிஜேபிக்காக தான் என்று சொல்லி நாம் தொடர்ந்து வாக்களித்து இந்த நல்ல நாளிலே எனக்கு கொடுத்த அந்த நல்ல சந்தர்ப்பத்திற்காக இங்கு வீட்டில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் என் மனமார்ந்த